ராமநாதபுரம் முகம்மது சதக் ஹமீது மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி இரண்டாம் ஆண்டு பட்டமளிப்பு விழாவில் அழகப்பா பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் ரவி கலந்து கொண்டு மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கினார். ராமநாதபுரம் முகமது சதக் ஹமீது மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வளாகத்தில் இரண்டாம் ஆண்டு பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. பட்டமளிப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பேராசிரியர் ஜி ரவி கலந்து கொண்டு சிறப்பித்தார். கல்லூரி முதல்வர் டாக்டர் மீரா வரவேற்புரை நிகழ்த்தினார். மேலும் மாணவிகளுக்கான பட்டமளிப்பு சான்றிதழ்கள் துறைவாரியாக வழங்கப்பட்டது. பல்கலைக்கழக தரவரிசை பட்டியலில் இடம்பெற்ற மாணவிகளுக்கு பதக்கம் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. விழாவில் முகமது சதக் கல்வி நிறுவனத்தைச் சேர்ந்த முதல்வர்கள் மற்றும் உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இவ்விழாவில் கல்லூரியின் அனைத்து துறை தலைவர்கள் மற்றும் பேராசிரியர்கள், அலுவலகப் பணியாளர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். விழாவினை கல்லூரியின் தேர்வு கட்டுப்பாட்டு குழுவின் ஒருங்கிணைப்பாளர்கள் அராபிக் துறை தலைவர் ரைஹானத்தில் அதவியா மற்றும் கணினி அறிவியல் துறையின் துறை தலைவர் கிருத்திகா ஆகியோர் ஒருங்கிணைத்தனர். பட்டமளிப்பு விழாவில் பேருரையாற்றி பேசிய துணைவேந்தர் பேராசிரியர் ரவி, பெண் கல்வியின் முக்கியத்துவம் குறித்தும் பெண்கள் பட்டம் பெற்று வாழ்வில் அடையும் முன்னேற்றம் குறித்தும் உரையாற்றினார். மேலும் விடாமுயற்சியுடன் ஒரு செயலை முன்னெடுத்துச் செல்லும் பொழுது அதில் வெற்றி பெறுவது உறுதி என்றும் அப்போது அவர் குறிப்பிட்டார்.